என்னையா பண்ணுற? என்ன பண்ணுற?
தயாரிக்கிறேன்.
கலர் தான் அடிக்கிற. இந்த பக்கம் இருக்குது வெளிச்சம், இந்த பக்கம் லைட்டு பக்கம் நீ திரும்பணும். குனிஞ்சோன்னா இருட்டாயிருதுல்ல, அப்புறம் எப்படி நீ பார்த்து அடிப்ப?
போ நீ போ.
நீ போ, நீ போ.
தயாரிச்சு
ஆ, என்ன அடிச்சிருக்க பார்ப்பலாம். ஏ, இவர் நல்லா இருக்காரே ஜோக்கரு.
சோக்காதில்ல
ஆ, அப்போ யார் இவர்?
பண்ணு சோக்காது
பல்லு ஜோக்கரா?
தீட்டானதா.
இப்போ என்ன வீடு அடிக்கிறியோ?
அம்மா அம்மா தோட்ட அண்ணதா தோட்டாக பண்ணி உள்ளது.
வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறியோ? ஆ, பெண்ணியா?
பெண் இல்லை, பண்ணி
ஆ, பண்ணியா?
பண்ணி இல்லை. தோட்ட
சரி, நீ வர ஏதாவது.
தோட்ட போயிட்டு போயிட்டு
ஆ சரி. ஆ சரி, வீட்டுக்கு அடிச்சு வை.
தோட்ட போடு அம்மா, தோட்ட போடு அல்லாக்கு அம்மா தோட்ட போடு.
ஆ ஆமாம், நல்லா இருக்கு வலு வலுன்னு.
ம் ஆனாச்சே இருக்கு.
பத்திரமா வச்சுக்க. ஆ
கேட்ட பாடு சுதாமனி.
ம், பத்திரமா வச்சுக்க. பத்திரமா வச்சுக்குவியா?
ம் பாட்டு
தொலைச்சிருவியா? ஓகே.
நான் காட்டு பிடிச்சி தூக்கிறேன்.
கட்டி பிடிச்சி தூங்குவியா? ரொம்ப பிடிச்சிருக்கா? சரி,
அப்போ அம்மா பிடிச்சிருக்கு.
ஓகேம்மா.
அம்மா அப்பா அம்மா பிடிச்சிருக்கு.
ஆ, அப்படியாடி? சரி சரி, வரேங்க. இந்த பக்கம் வெளிச்சமாக இருக்குது.
அம்மா அப்பா அம்மா ஆடுது சிக்கு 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 ஆடு போடு.
ஆ, டிங்கு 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 டிங்கு. ஓகே ஓகே, படிங்க. படிக்கையில் விளையாட்டுக்கு பேசக்கூடாது, சிரிக்கக்கூடாது.
பாய்க்கோயில புக்கு பாய்க்கு புக்கில் தாய் புக்கு.
ஆ, ஓ சாரி, தப்பாக சொல்லிட்டேனோ? ட்ராயிங் ஒழுங்காக பண்ணுங்க.
முக்கு கலர்களி
இப்போ என்ன அதை அடிச்சிட்டியாக்கு?
அடுத்து
வீட்டை அடித்து முடிச்சுட்டு இங்கே வாடா.
ஆச்சி
அதுக்குள்ளே இந்த பக்கம் வந்துட்டா. புக்கை பரட்டி காமி, கிழிச்சிடாதா. விட்டு விட்டு அங்கே ஒன்று இங்கே ஒன்று அடிக்கக்கூடாது. ஒன்று ஃபினிஷ் பண்ணிட்டு தான் அடுத்த பேஜுக்கு போகணும்.
அச்சி
வெரி குட் வெரி குட். அப்படித்தான் பார்த்து பார்த்து அடி.
அச்சிட்டு
கீழே கொடுத்துருக்காங்க பாரு ஃபார்முலா.
கிளி
கீழே ஆ கீழே தான் உனக்கு நல்லா ஈஸியாக ஃபார்முலா கொடுத்துருக்காங்கல்ல.
தமிழம்மா தமிழ்
ஆ ஃப்ரா இந்த ஃபார்முலா கொடுத்துருக்காங்க பாரு, எப்படி என்ன கலர் கொடுக்கணும் அப்படின்னு. அதை பார்த்து பார்த்து.
அப்ப சொல்ல என்ன என்ன பொம்மை சொல்ல அப்ப கேட்டு என்ன பொம்மை என்ன சொல்ல
அது என்ன மங்கி?
மக்கையா மக்க உள்ள இருக்கு இல்லையே.
ஆமாம், மங்கி மாதிரி இல்லையா அப்போ? அப் அப்போ என்னது?
நாய் நாய் உள்ள இருக்கு.
நாயா? சரி சாரி.
நாய் கையாச்சுக்கு
சரி சரி வரேங்க வரேங்க.
போதும்.
கலர் அடித்தாச்சு போதும். எடுத்து மூடி வைங்க இப்போ.
ம் ம் அப்பே கையாக்கணுமே அப்பே காயாக்கணுமே.
ஓகே ஓகே, எடுத்து மூடி வை. ம் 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 வெரி குட்.
இங்க
இப்படித்தான் பத்திரமா வச்சுக்கணும்.
இங்க பார்த்து பார்க்கலாம்.
ம் படிங்க.
பட்டை பூச்சி,
பட்டாம்பூச்சி,
ஆப்பிள்,
ஆப்பிள்.
அம்மா செல்ல அக்கா அதேமே செல்ல அக்கா அதேமே
ம் அக்கா என்ன வச்சுருக்கா அக்கா?
அக்கா செல்ல அதேமே
ம்
கோனே
சரி படிச்சுட்டே இரு. தெரியாததை டீச்சர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். இது தெரியல டீச்சர், இது என்னது, இது பேர் என்ன அப்படின்னு தெளிவாக கேட்கணும். சரியா? மிஸ் இது என்ன பேர், இது என்ன பொருள், இது எப்படி சொல்லணும் சொல்லித்தாங்க அப்படி சொல்லணும். சரியா? ஓகே மாமா. ம் பாய் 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 டாட்டா.
சிலை. டாடா டாடா.